இருக்கிறதால இந்த ஏரியாவில் ஒரு காலத்துக்கும் அழிவண்ட தன்மையும் இல்லை. அதால் ஒரு இன்றைக்கு வேள்வி நாட்டில் ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு ரத்த பலியோ எந்த ஒரு நிலையும் இல்லை. இவ்வளோ இந்த ஏரியாவுக்குள்ள நடந்ததே இருக்காது. இவ்வளோ வேள்வி என்றதுங்கோ பழைய காலத்தில் என்னத்துக்காக கொண்டு வரப்பட்டதுண்டா, ஒரு மனித பலியை தடை செய்கிறதுக்காக வந்ததாக தான் நரபலி என்றதை கொண்டு வந்து கொடுத்தாங்க.
வடக்கு கிழக்கு எங்கள் நிலம் புதுயுகம் பரவிடும் எட்டு திக்கும். அடக்கு முறைகளை உடைத்திடுவோம், அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம். புதுயுகம் எவருக்கும் பணியாது. புதுயுகம் தமிழரின் ஊடகம். புதுயுகம் தமிழர் தேசிய ஊடகம். இனி புதுயுகம் எழுதிடும் புதிய யுகம்.
புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற விடயம், இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் பேசுபொருளாக இருக்கக்கூடியதும் இலங்கையில் எங்குமே நடக்காத ஒரு வழிபாட்டு முறை. இலங்கையில் எங்குமே இப்படி ஒரு வழிபாட்டு முறை நடக்குது இல்லை. வேள்வி நடந்திருக்குது, ஆனால் இப்படி ஒரு வேள்வியா இந்த இடத்துல இவ்வளவு பொறுமதியான குதிரைகள் மாதிரி வளர்க்கப்பட்ட இந்த நல்லின ஆடுகளை கொண்டு வந்து இன்றைக்கு VelviThiruvizha நடக்க இருக்குது. அந்த VelviThiruvizha வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கவுனாவத்தை வைரவர் கோயில் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த VelviThiruvizha நடக்கிறது. இப்போ அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். அதுக்கு முதல் இந்த நல்லின ஆடு வளர்க்குறார்கள் என்ன செய்வினோம்னு சொன்னால், இன்றைய இந்த வேள்வி திருவிழாக்காண்டி அந்த பகுதியில் இருக்க தங்களுடைய வீட்டுக்கோ வீட்டுக்கு அருகிலேயோ வந்து ஒரு பொது இடமாக ஒன்றை தெரிவு செய்து அந்த இடத்துல கொண்டு வந்து இந்த ஆடு தாங்கள் விழா நாளும் வளர்த்த அந்த ஆட்டை வந்து கொண்டு வந்து காட்சிப்படுத்துவினோம். காட்சிப்படுத்தினால் அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து என்ன செய்வினோம் என்று சொன்னால், அதை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் அதை போய் பார்ப்பினோம். பார்த்து அதுகளுடைய விலை அது அப்படியான சில விஷயங்களை வந்து அங்கே கதைச்சு கொள்ளுவினோம். ஆனால் அது கோயிலில் தான் அது முடிவாகும். என்றாலும் இதில் வந்து பார்த்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆடுகளை பார்க்குறதுக்காக ஒரு கூட்டம் கூட்டமாக இரவில் இளைஞர்களும் ஆட்கள் எல்லாருமே தெரிவினோம். இளைஞர்கள் மட்டும் சொல்லல, அது என்னென்னா நீங்கள் இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்ப்பீங்க எவ்வளோ பேர் நாங்கள் வரைக்கும் கண்ணாங்க, நிறைய பேர் ஆண்கள் பெண்கள்னு சொல்லி வயது முதிர்ந்த ஆட்கள்னு சொல்லி இந்த ஆடுகளை பார்க்குறதுக்காகவே வந்து நிறைய பேர் வந்து ஒன்று சேருவினோம். அந்த வகையில தான் இது அந்த கோயிலை அண்டின ஒரு பகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அப்போ நாங்கள் அவையோட போய் கதைச்சு இந்த வேள்வியை பற்றி பல விதமான கருத்துக்கள் இருக்குது. ஆதரவாகவும் சரி எதிர்மறையான கருத்துக்களும் சரி இருக்குது. அந்த வகையில தான் இந்த நல்லின ஆடு வளர்ப்பாளர்களை சந்திச்சு, இந்த வேள்வியை செய்கிறவர்களை சந்திச்சு என்ன நோக்கத்துக்காக இதை செய்கிறீங்கள் என்னன்றதை பற்றி கேட்க போகிறோம். வாங்க அவரோட ஒரு கதைச்சிட்டு அப்புறம் அந்த கோயிலுக்கு போய் பார்ப்போம். வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
இது பண்டைக்கு வேள்வி எங்களோட பாரம்பரிய திருவிழாவாக நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த வேள்வியை பற்றின உங்களோட கருத்து என்ன? இந்த ஆடு வளர்ப்பை பற்றி நீங்கள் சொல்லலாம். நல்லின ஆடு வளர்ப்பை பற்றி.
வேள்வி என்றது இப்போ என்னுடைய அப்பாண்டி அப்பாண்ட காலத்தில் தொடக்கம் நடக்கப்பட்டது. அது என்னன்னு சொல்கிறது, இப்போ வழக்கு நடந்தும் வழக்கில் எங்களுக்கு வெல்லப்பட்டு தீர்வாக வந்து தான் இப்போ நாங்கள் வேள்வி என்றது நடக்கப்படுறது. ஆனால் அது வேள்வி செய்கிறதால இந்த ஏரியாவில் ஒரு காலத்துக்கும் அழிவண்ட தன்மையும் இல்லை. அதால் ஒரு இன்றைக்கு வேள்வி நாளில் ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு ரத்த பலியோ எந்த ஒரு நிலையும் இல்லை. இவ்வளோ இந்த ஏரியாவுக்குள்ள நடந்ததே இருக்காது இவ்வளோ காலத்துக்கு. அதால் அது வேள்விக்கு நாங்கள் எல்லாரும் சம்மதமான இதாக இருக்கிறோம். மற்றது கிடாவலை பண்ணுறது, கிடாயில் நல்ல இனம் கிடாண்டு நாங்கள் பார்த்தா விற்கிறது. அவிட்டு அதை சாப்பாடு எங்களுக்கு 3 மாத சாப்பாடு, 3 வருஷம் கட்டையில் வச்சுருந்து 3 மாத சாப்பாடு கொடுத்து தான் நாங்கள் வளர்க்குறது.
இந்த ஆடு வந்து 3 வருஷமாக வளர்த்து தான் நீங்கள் தான் 3 மாதம் இப்போ
3 வருஷமாக கட்டையில் வச்சுருந்து தான் 3 மாதம் வளர்ப்பு. 8 பெல்ல ஆயினா அப்புறம் 8 பெல்ல 6 பெல்ல ஆயினா அப்புறம் வளர்க்குறது.
இதே நேரம் இந்த வேள்வியை பற்றின பல விமர்சனங்கள் வெளியில இருக்குது, பல வேறு இடங்கள்ல ஆதரவும் இருக்குது, வெளியில. இந்த விமர்சனம் செய்கிற ஆட்கள் தொடர்புல நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வேள்வியின் ஆரம்பம், അതിൻ്റെ நோக்கம், இதுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வேள்வி என்றதுங்கோ பழைய காலத்தில் என்னத்துக்காக கொண்டு வரப்பட்டதுண்டா, ஒரு மனித பலியை தடை செய்கிறதுக்காக வந்ததாக தான் நரபலி என்றதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. முதல் ஒரு மனிதரை கொடுத்து தான் பேருந்து நரபலியை ஏற்றுக்கொள்றது தன்மைக்கு கொண்டு வந்து நடத்தப்பட்டதே தவிர, இப்போ நரபலி செய்கிறதால எவ்வளவோ நன்மை இருக்கும். எங்களோட சொந்த பந்த இது மற்ற ஆலய வழிபாட்டிலே ஒரு பக்தி தன்மை இருக்குது. இன்றைக்கும் ஒரு வேள்வி நடக்கிற கோயிலில் ஒரு பக்தியும் இருக்குது, பயமென்ற தன்மையும் இருக்குது. அப்போ அந்த பயபக்தின்றது சரியான இதில் இருக்கிறபடியால் அது வேள்வியில எந்த ஒரு குற்ற நிலையும் இல்லை. இப்போ தற்சமயத்துக்கு என்ன மாதிரி இப்போ ஒரு கட்டத்தில் இப்போ நியோமலா இப்போ வயது போனாக்களை விட இளமாக்கள் கொள்கையில் வருதுண்டா, பழைய ஆக்கள் ஆலயத்தில் பயபக்தியோட கும்பிட்டாங்க. இப்பத்திய ஆக்களுக்கு அது ஒரு பொழுதுபோக்காக தெரியுதே தவிர எந்த ஒரு ஆலயத்திலும் பயபக்தியோட தன்மையாக கும்பிட்ற தன்மை இல்லை. அதால அதை வைக்க ஒரு என்ன சொல்கிற கேலிக்கூத்தா தெரியுது மற்றவர்களுக்கு. பக்தியோடு இருக்கிறவனுக்கு அது கேலிக்கூத்தா இல்லை இவ்வளோத்துக்கும். இப்போ வைரவருக்கண்டு கிடா வளர்க்குறவன் அவ்வளோ பேரும் வேறு கோயிலுக்கு கிடா வளர்த்ததே இருக்காது. இவ்வளவோ காசை செலவழிச்சாலும் வைரவருக்கண்டு கிடா ஒன்றை வெட்டுறோம். ஆனால் கிடா ஒன்றை வெட்டு 5 லட்சம் ரூபா கிடாய வெட்டமாக இருந்தால் எங்களுக்கு விற்கிறது 1.5 லட்சம் 2 லட்சம் தான். அதில் லாபம்ன்றதை பார்த்ததும் இல்லை இவ்வளோ காலத்துக்கு.
நீங்கள் எவ்வளவு காலமாக இந்த வேள்வியை செய்து வாரீங்கள்?
நான் 16 வயசு வரைக்கும் செய்கிறேன். இப்போ 36 வயசு
16 17 வருடங்களை தாண்டி நீங்கள் அதை வளர்க்குறீங்க.
நான் வளர்க்குறேன். இப்போ எங்கிட்ட அப்பாண்டி அப்பா வளர்த்தவர், ரெண்டு அப்பா வளர்த்தவர். இப்போ நான் இப்போ 16 வயது வரைக்கும் நான் வளர்க்குறேன்.
இந்த வேள்வியும் நேத்தியும் எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு நம்பிக்கை தான் இந்த நேத்தி என்றதை வச்சிருக்கிறோம்.
நம்பிக்கை.
16 வருஷமாக நீங்கள் தொடர்ந்து செய்து வர நீங்கள் இதால் உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற நன்மைகள் என்ன என்றதற்கு விளக்கப்படுத்தீங்க.
இப்போ இவ்வளோத்துக்கும் எங்களுக்கான நேர்த்தியில் சும்மா நார்மலாக ஒரு ஆட்டை வளர்த்தா ஒரு கட்டத்துக்குள்ளே அந்த ஆடு வருத்தம் வந்தோ இல்லாட்டிக்கு இதுன்னு ஒரு இதில் இல்லாமல் போயிடும். கோயிலுக்கண்ட தன்மையை நாங்கள் வச்சு வளர்த்தமா இருந்தால் அந்த ஆடானது எந்த ஒரு வருத்தம் வந்தாலும் அது கோயிலுக்கண்ட நிலையில போய் சேரும். அதால அந்த ஆட்டுக்கு எங்களுக்கு பயம் இல்லாமல் வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை வருது. ஏன்னு கேட்டால் இன்னொரு இப்போ நாங்கள் ஒரு நார்மல் வேறு ஆட்களுக்கு விற்கிறதா இருந்தால் இவ்வளவு காசை செலவழிச்சோ இவ்வளவு நுட்ப மாறுதலாக இருந்து பொறுமையாக இருந்து இந்த ஆடு வளர்க்க மாட்டோம். 3 மாதமும் பொறுமையாக பிள்ளைய வளர்க்குற மாதிரி தான் வளர்க்கணும். அப்போ அதுக்கேற்ற இதில் ஆலயத்தின் ஒரு பயபக்தியில வளவும் நடத்துகிறோம் நாங்கள்.
இப்போ நீங்கள் சொல்லி நீங்கள் 3 வருஷமாக இதை கைக்குள்ளே வச்சு வளர்த்துருக்கிறீங்க. நாளைக்கு விடிய இது வேள்விக்கு வந்து நேர்த்திக்கு நிறைவேற்ற போறீங்க. இந்த நேரத்தில் உங்களோட மனநிலை எப்படி இருக்குது? நீங்கள் அந்த திருவிழாவை எப்படி எதிர்கொள்றீங்க?
இப்போ என்னென்னு சொல்கிறது, இங்கேருந்து நாங்கள் கோயிலுக்கு போகும் வரையும் ஒரு மனதில் ஒரு சின்ன பயம் இருந்தது. ஆனால் கோயிலில் போன பிறகு அது ஒரு தெய்வத்தால் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு வரமாகவும் தெரியுது, மற்ற சந்தோஷமாகவும் இருக்குது. எங்களோட குடும்பம் மற்ற எங்களோட சொந்த பந்தங்களுக்கு இந்த ஒரு வருத்த பெரிய வருத்தம்ண்டா பல இப்போ நார்மலாக பார்த்தா கேன்சர் அப்படியான பெரு வருத்தங்கள் இல்லாமல் நார்மலாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கலாம்.
இதில் 100% நம்பிக்கையும் இதுவும் உங்களை மட்டுமில்லை, இந்த கிராமம் இதுக்கு எவ்வளோ பேர் கிட்ட இந்த நல்ல ஆடு வளர்ப்பு
கிராமம் ஃபுல்லாக இருக்கு, எங்களோட கிராமம் ஃபுல்லாக இருக்கு. இப்போ பார்த்தாலும் 1000 1500 பேருக்கு மேற்பட்ட ஆட்கள் இருக்கிறார் வேள்விக்குள்ள.
இப்போ வந்து வேள்விக்கு நாளைக்கு கொண்டிருக்கிறோமே. சரி, நன்றி. இந்த இதுகளை பயிர்கொண்டேன்.
சரி, நன்றி.
இந்த வேள்வியை பற்றின விமர்சனங்கள் பல்வேறு தளங்களில் பல்வேறு விதமாக பல்வேறு விதமானவர்களால் முன்வைக்கப்பட்டு வருது. ஆனால் இந்த நல்லின ஆடு வளர்க்குறாக்களோடு நாங்கள் அதை கதைக்கக்குள்ள அது எங்களுடைய வழிபாட்டு முறை, குறிப்பாக அது தமிழர்களுடைய வழிபாட்டு முறை வேள்வி. இது நாங்கள் புதிதாக செய்யலை, எங்களுடைய மூதாதையர்கள்ல இருந்து எங்களுடைய அப்பா அப்பாட அப்பா அப்படின்னு சொல்லி இது பரம்பரையாக நாங்கள் செய்து வந்த ஒரு VelviThiruvizha. இந்த திருவிழா வந்து எங்களுக்கு மிக நம்பிக்கையானது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் எங்களுடைய பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கணும் என்ற முறையில் நாங்கள் இந்த வேள்வி திருவிழாவை செய்து வாரோம் என்று சொல்லி அவை சொல்லினோம். ஆனால் இதில் சமூக வலைத்தளங்கள் ஆகட்டும் சில சரி வேறு இடங்கள்ல ஆகட்டும் சரி, இந்த வேள்வி திருவிழாவுக்கு எதிரான சில கருத்தாடல்களை நீங்களும் அவதானிச்சிருப்பீங்கள். ஆனால் இந்த வழக்குறாக்களோட நாங்கள் கதை கேட்க அந்த இது ஒரு சிலர் வந்து முன் வச்சிருந்தவை இது ஒரு காட்டு மிராண்டித்தனமானது, அவர்களுக்கு அன்பில்லைன்னு சொல்லி உண்மையில அந்த வழக்குறாக்களை சந்திச்சிங்கன்னா தெரியும் அவர்கள் எவ்வளவு அன்பா அதை வழக்கினம்ன்றது. அதை வெளியில இருந்து நாங்கள் பார்த்து கரிசனை சொல்ற அந்த சமூக வலைத்தளத்துல அன்பு காட்டுற மாதிரி இல்லை அவர்களுடைய அன்பு. அப்படித்தான் அந்த ஆடுகளை வந்து என்ன செய்யணும், வளர்க்கினோம். ஆனால் அது ஒரு நேர்த்தி முறை, அது எங்களுடைய பாரம்பரிய வழிபாட்டு முறை என்ற அடிப்படையில இதை தவிர்க்க இயலாது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கவுனாவத்த பைரவர் கோயிலுக்கு வந்துட்டோம். கவுனாவத்த பைரவர் கோயில் அப்படி அலங்கரிக்கப்பட்டு இருக்குது. நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ள போவோம். கோயிலுக்கு போய் என்ன நிலை நடக்குதுன்ற பாவம் பார்த்தீங்கன்னா ஆடுகள் வந்து வரிசை வரிசையாக வந்து டிராக்டர்ல இங்கே பாருங்க இப்படி கொண்டறினோம்.
அப்போ வளர்த்தாக்கள் எல்லாருமே அந்த குடும்பமாக வந்து அந்த டிராக்டரில் ஏற்றி கொண்டு அப்படியே சுற்ற நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி வருவினம். மாலைகள் பட்டுகள் எல்லாம் சாத்தி இந்த ஆடுகள் வந்து என்ன செய்யும், இந்த கோயிலுக்கு இப்போ போய்கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் கோயிலின் முன் முகப்பு வாசல்ல தான் நிற்கிறோம். நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போவோம். கோயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சாதாரண ஒரு இதாவாக இருக்குது. இங்கே பாருங்க, எத்தனை ஆயிரம் சனம் இங்கே உள்ளுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மணிக்கடைகளும் தேநீர் சாலைகளும் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய இளைஞர், ஜோதிகள், அம்மா மேர், அக்கா மேரன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த இடத்துல குமிஞ்சிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஆடுகள் கொண்டு வந்து கட்டப்படும். இதுக்கு ஆடுகளை கட்டி இதுக்கு நிற்கிறதெல்லாம் எல்லாமே இங்கே வாரது எல்லாமே வேள்விக்குத்தான். ஆனால் இவை எல்லாரும் இதுக்குள்ளே கொண்டு வந்து கட்டிட்டு பிறகு இதுக்கு பின்னுக்கு தான் அந்த வெட்டுற இடம் இருக்குது. அது சுகாதார பிரிவுன்ற அண்மையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அது அந்த பரிசீலனைகள் அந்த நடைமுறைகளுக்கு ஏற்ற வகையில் வந்து இந்த VelviThiruvizha இடம்பெறும். இப்போ பாருங்க, எவ்வளவு பேர் வந்து என்ன செய்யணும், இதுக்கு வந்து இந்த VelviThiruvizha பார்க்கறதுக்காக ஒன்று கூடியிருக்கணும். இவ்வளவு பேருடைய நம்பிக்கையும் தான் இந்த வேள்வி. இந்த வேள்வி திருவிழாவால தான் நாங்கள் நல்லா இருக்கிறோம்ன்றது இந்த மக்களுடைய நம்பிக்கை. இந்த ஒவ்வொரு மக்கள் குழுமத்தினுடைய நம்பிக்கைகளையும் யாரும் சிதைத்து விட முடியாது. ஏன்னு சொன்னால் இது நீதிமன்ற தீர்ப்போட தான் இந்த போலீசார் பாதுகாப்புக்கு நிற்கிறார்கள், இப்படி தீர்ப்புகளோட தான் இந்த திருவிழா நடக்கிறது. அந்த வகையில் இது யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய திருவிழாண்டே சொல்லணும். ஏன் இலங்கையிலேயே மிகப்பெரிய திருவிழான்னு தான் சொல்லணும். இலங்கையில வேறு எங்கேயுமே இப்படி ஒரு திருவிழாவை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ பாருங்க, இந்த ஆடுகள் வந்து இந்தியாவில் ஒரு இடத்துல வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. வித்தியாசம் வித்தியாசமான ஆடுகள். நாங்கள் ஊர் ஆடுகள் என்று இல்லை, இவை எல்லாமே வந்து நல்லின் ஆடுகள் என்று சொல்லுவோம். எல்லாமே பாருங்க குதிரைகளை மாதிரி தான் நிற்குது. இவைதான் அந்த வளர்த்த ஆக்கள். அப்போ அவைண்ட இதுக்கு தான் கட்டுப்படும். அது இந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேர்ல இருக்கும், எங்களுக்கு தெரியாது. இதுல ஜமுனாபாரி, கோமரி, மற்ற சணல் இப்படி சொல்லுவினோம். அந்த வகையில வந்து இது எந்த இனம் என்று தெரியாட்டிலும் இப்படி நல்லின ஆடுகள்லாம் வந்து என்ன செய்யும், இங்க இதுல ஒன்று நிற்கிற இது வந்து சணல் ஆடுன்னு சொல்லி சொல்றது. இதெல்லாம் மாலையெல்லாம் போட்டு ஆக்கள் வேள்விக்கு தயாராகி நிற்கணும். அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு ஆடுன்னு இல்லை, சிலர் வந்து 2 3 ஆடுகள் 4 5 ஆடுகளும் வளர்க்குறாக்கள் இருக்கணும். சிலர் ஒரு ஆடை நேர்த்திக்கு விட்டு இங்கே கொண்டு வந்து வளர்த்து கட்டுறாக்களும் இருக்கணும். இப்போ இவை எல்லாருமே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க வந்து இந்த வேள்விக்காக வந்திருக்கிறது. இதுவெல்லாம் எடுத்தாங்கத்தம்னு சொல்லி இந்த இதுகளை வளர்க்க இயலாது. இதுக்கு நீண்ட காலம் எடுக்கும். அதை விட மிகவும் பராமரிப்பாக. ஒருவர் சொன்னார், தாங்கள் பிள்ளைய மாதிரி பொத்தி பொத்தி தான் இதை வளர்க்குறோம் நாங்கள்னு சொல்லி.
மற்றது ஒரு ஆட்டுக்கே வந்து சில நேரத்தில் 3 கிலோ கவுப்பி 4 கிலோ கடலைன்னு சொல்லி போடுறதா அப்படி அவர் அப்படித்தான் வைக்கிற தீவனம். அப்போ பாருங்க, ஒரு 3-4 வருஷம் அதை வளர்த்தால் அதில் செலவு எவ்வளோ எங்கே வரும்? ஏன்னு சொன்னால் அவர் லாபத்துக்காக செய்யணும்ன்றதை சொல்ல இயலாது. ஏனென்று சொன்னால் இந்த வளர்ப்பு செலவே வந்து அதிகமாகத்தான் இருக்கு. அவை உண்மையிலேயே வந்து அந்த கடவுளுக்கு தாங்கள் படைக்க வேண்டியது தங்களுடைய வழிபாட்டு முறை, தங்களுடைய ஆலயத்திற்கு வந்து இதுதான் வழிபாட்டு முறை என்ற அடிப்படையில் அவை அதை செய்து கொண்டு வரணும். லாபத்துக்காக செய்கிறான்னு சொன்னால் இப்படி வழக்காயினும் நீங்கள் அந்த வளர்த்தாக்களோட தொடர்பு கொண்டா தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு ஆட்டுக்காக ஒரு நாளைக்கு 3 கிலோ கவுப்பி 4 கிலோ கடலை, அதை விட தவிடு, இதை பராமரிக்கிற செலவை நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு 3-4 வருஷத்துல எவ்வளவு முடியுமன்றது. ஆனால் இங்கே வந்து அந்த அளவுக்கு விற்கலுமா? விற்க இயலாது. இதை வெறுமனே வியாபாரமாக பார்க்க முடியாது, பார்க்க இயலாது. ஏனென்று சொன்னால் இதை வளர்க்குற ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நேர்த்திக்காக வளர்க்கிறபடியாத்தான் இந்த லாப நோக்கம் இல்லாமல் வளர்த்து இந்த Velvi திருவிழாவை வந்து கொண்டாடினோம். இது பாருங்க, சின்ன ஆட்கள் பெரிய ஆட்கள் இங்கெல்லாம் வந்து எல்லாம் கட்டுல வந்து நிற்க ஏற்கனவே வந்துட்டு இப்போ நாங்கள் வர்றதுக்கு முதல் இப்போ நான் 1 மணி இருக்கும் இரவு. இந்த இதுக்கெல்லாம் இப்போ 2 மணிக்கு தான் நாங்கள் பூசை தொடங்குறோம்னு சொல்லியிருக்கணும். 2 மணிக்கு தான் இந்த Velvi திருவிழாக்குரிய அந்த வேள்வி பூசைகள் ஆரம்பமாகும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு நல்ல சேவல்களும் வந்திருக்கு. ஊர் சேவல், வெள்ளடியன் சேவல் எல்லாம் வந்திருக்குது. நாங்கள் பிறகு அதை பார்ப்போம். இதில் வந்து இங்கே வந்து இந்த கவுணாவத்தையில் வந்து கிடாய் தான் முதன்மையானது. அதால் நாங்கள் வந்து கிடாயில பார்ப்போம். ஏன்னா இதெல்லாம் காண கிடைக்காது வழியால். இப்படியான கிடாய்களை வந்து நாங்கள் தேடி திரிஞ்சும் பார்க்கல. உண்மையில சில இடத்துல காட்ட மாட்டாங்க அப்படி வழக்கைக்குள்ள. இந்த நேரத்துல நாங்கள் பார்க்கலாம். பாருங்க, இப்போ நாங்கள் வரைக்குள்ள 1 மணி இருந்தது, இப்போ 1:30 கிட்ட ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் மக்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறோம். நிறைஞ்ச மக்கள், நிறைய சாப்பாட்டு கடைகள், சிற்றுண்டி கடைகள் அதுன்னு சொல்லி சின்ன சின்ன இந்த இனிப்பு கடை, இப்படி நிறைய கடைகள் வந்திருக்கு. ஏன்னா மக்கள் இப்போ பெருவாரியா வந்து கொண்டே இருப்பினும் அவ்வளவு தூரத்துக்கு வந்து இந்த கோயில் திருவிழாக்கள் வந்து இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் பெருமளவுல வந்து மக்கள் வந்து கொண்டிருக்கீங்க. இப்போ பாருங்க எப்படி கொண்டறியணும்னு சொல்லி இப்படி வளர்த்து இப்படி கொண்டு வரதை நாங்கள் எவ்வளவு தூரம் இதை வியாபாரம் என்று அப்படி சொல்லேன். வியாபாரம் இல்லை, இது உண்மையிலேயே வந்து அவை இந்த வளர்க்குற செலவோட பார்த்தீங்கன்னா தெரியும் மிகவும் நட்டம். உங்க பாருங்க, மேள தாளங்களோட அவை கொண்டு வரப்படினோம். எங்களுடைய பாரம்பரிய பரமேளம் இசைச்சபடி வரினம். இப்போ 2 மணிக்கு தான் அந்த வேள்வி ஆரம்பமாகும். விடியப்புறம் 5 மணிக்கு இடையில வந்து எல்லாமே முடிஞ்சிடும்.
இது பாருங்க எப்படி வளர்த்திருக்கணும்னு சொல்லி. இதுல இது ஒரு அவர்களுக்குரிய அடையாளம் என்ற அடிப்படையிலையும் வளர்ப்பாங்க. நேர்த்தி என்றா கூட இது நாங்களும் செய்யணும். நாங்கள் இந்த முறை இந்திய ஆடு தான் நல்ல நிலையில வரணும், இந்திய ஆடை போல ஒரு ஆடு இல்லை அன்று சொல்ற அளவுக்கு வளர்க்கணும். இப்படித்தான் போட்டிக்கு அவை வளர்க்கினோம். வளர்த்து இது வந்து இவைதான் முத முத வேள்வி ஆரம்பிச்சிருப்பினமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அவன் அப்பாட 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 காலத்துல ஆரம்பிச்சிருப்போம். பாருங்க, ரெண்டு நல்ல ஆடுகள் போகுது. ஜமுனாப்பாறை இப்படியான ஆடு கிடாய்களை வந்து இப்படி வளர்த்தெடுக்கிறது சாதாரணமானது இல்லை. இந்த கால்நடை வளர்க்குறாக்களுக்கு வடிவா தெரியும். இதுதான் அந்த வைரவர் கோயில், கவுணாவத்த வைரவர் கோயில். இந்த ஆலயத்துல தான் இந்த வேள்வி வந்து நடக்கிறது. இப்போ எல்லா பூசைகளும் அங்கே நடந்து கொண்டிருக்கு. இந்த பூசைகள் 2 மணிக்கு முடியும். 2 மணிக்கு விடியப்புறம் 2 மணிக்கு முடியும். 2 மணிக்கு முடிய இந்த VelviThiruvizha வந்து ஆரம்பமாகும். ஆரம்பமாக்கினா விடிய என்ன செய்யும், விடிய 5 மணிக்கு இடையில எல்லாம் முடிஞ்சிடும். பெரும்பாலும் நான் போடுற நேரம் இது எல்லாமே வந்து என்ன செய்திடும், எல்லாம் கொண்டு போய் வேள்வி பங்குகள் எல்லாம் பண்ணி கொண்டு போய் எல்லா அலுவலும் முடிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா நான் போய் 8 மணி ஆகினாலும் போடுறதுக்கு இது அந்த மாதிரி தான் கூடிங்க. பாருங்க எவ்வளவு மக்கள் வந்து ஒன்று கூடிக்கணும்னு. இதுதான் அந்த இடம், வெட்டுற இடம். இதுக்குள்ளே யாரும் போயிடாது. சுகாதார பிரிவினர் வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க முதல்ல. இதில் அவையெல்லாம் பரிசீலிப்பினோம் எப்படி இருக்குது, சுகாதார நடைமுறைகள் இருக்குது. என்னென்னு சொன்னால் இதில் வெட்டுற இறைச்சி எல்லாம் மக்கள்கிட்ட போகிறது தானே, அதால் அப்படி அதை செய்து வச்சிருப்பினும். இப்போ பாருங்க கொஞ்சம் வந்து கொண்டு இருக்குது. அடுத்த இப்படி சோடிச்சு இந்த உழவு இயந்திர பட்டிகள் அது இதுகளுக்குள்ள சோடினையோட தான் இப்படி கொண்டறிவினோம். பாருங்க அவை இந்த நண்பர்கள் அவை இவை எல்லாரும் இல்லைன்னா அந்த குடும்ப உறுப்பினர்களுக்குன்னு தானே அவையெல்லாம் தான் சேர்ந்து வளர்த்திருப்பினோம். அது ஒரு வீட்டுக்குள்ளேயே நிற்ப, இவர் வெளியில கட்ட மாட்டாங்க. அவ வீட்டுக்கு வச்சு தான் வளர்ப்ப. அவ எல்லாரோடையும் அவர் நல்லா நெருங்கின ஒரு உறவுல இருப்பார் இந்த ஆட்டுக்கிடாய். அப்ப அவை எல்லாரும் சேர்ந்து தான் கொண்டறிவினோம். நீங்க சில விடயங்களை நாங்கள் இதுல பயிரையலாம இருந்தாலும் அவர்களோட கதை கேட்குள்ள அவை இந்த மனம் உண்மையிலேயே வந்து மிக வேதனைப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் நேர்த்தி என்ற அடிப்படையில அவை வந்து என்ன செய்யணும், அதாவது ஒரு மன ஆறுதல் அடையணும். இது ஆண்டவனுக்கு படைக்கிற ஒரு நேர்த்தி, இறைவனை தாண்டி எதுவுமே இல்லை. அதால இறைவனுக்கு தான் நாங்கள் படைக்கிறோம்ன்ற நேர்த்தியில தான் அதை செய்யணுமே தவிர நாங்கள் வெளியில இருந்து கொண்டு சமூக வலைத்தளங்கள்ல சொல்வது போல காட்டு மிராண்டித்தனமானது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய கதை தீங்கன்னா தெரியும், மிக வேதனைப்பட்டு மிக மன உளைச்சலாடா இருப்பினும் மனம் வேதனைப்படுவினோம். ஆனால் இறைவனை தாண்டி எதுவுமே இல்லை என்ற அடிப்படையில மற்றது எங்கட பாரம்பரிய திருவிழா அண்டைக்குள்ள எங்கட பரம்பரை பரம்பரையா செய்து கொண்டு வார வழியில நாங்கள் இதை தொடர்ந்து செய்யத்தானே வேண்டும். அந்த வகையில தான் இதை செய்து வரினமே தவிர எழுந்த மானத்துக்கு நாங்கள் எதுவுமே கதைக்கிற அளவுக்கு இல்லை. இது தொடர்பில் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கலாம். இங்கே பாருங்க இப்போ வரினம் இவன் அழகா பார்த்தீங்களா எப்படி இருக்கணும். இதுக்கெல்லாம் சும்மா வளர்க்க வந்து ஐயா தான் வளர்த்துருப்பார். பார்த்தீங்களா அப்படி ஐயால வள கட்டை வரினம் பாருங்க.
இப்படியே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, பெண்கள் அதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து குமிஞ்சிட்டு கொண்டிருக்கணும். இந்த வேள்வி வந்து வேள்வி வெட்டுறதை வந்து நாங்கள் காணொலி எடுக்க இயலாத, அது மற்றது இதில் எடுத்தாலும் இதில் போட இயலாதானே. மற்றது இதுக்குள்ளே வந்து இந்த பாருங்க இப்படி வரினோம் வந்து இப்போ நாங்கள் இந்த காணொலியில் பார்க்குறோம் எப்படி இந்த நல்லின ஆடுகள் வளர்க்கப்படுங்க பாருங்க. மாலைகள் இதுகளோட தான் என்ன செய்யணும், கொண்டு வரப்படினோம். நிற்கணும் ஆக்கள் ரெண்டு பேரும் பார்க்க பயமாக தான் இருக்கு. விட்டா இட்டிச்சு தள்ளி போட்டு தான் அடுத்த ஆளுகள் பாப்பினம் போல கிடக்கு. இந்த மாதிரியான VelviThiruvizha வந்து இவ்வளவு பெருமளவுல பெருமெடுப்புல யாழ்ப்பாணத்துல பல இடங்கள்ல VelviThiruvizha நடக்கிறது. இப்ப நீதிமன்ற இந்த தடைகள் பிறகு அதுக்கு தடை நீக்கத்துக்கு பிறகு பல இடங்கள்ல நடக்கிறது. ஆனால் இலங்கையில எங்குமே இல்லாத அளவுக்கு இந்த கவுணாவத்தை நரசிங்க வைரவர் கோயில தான் நடக்கிறது. இதை நீங்கள் இதை மாதிரி ஒரு காட்சிகளை, இந்த மாதிரியான காட்சிகளை நீங்க வேற எங்கேயுமே பார்க்க இயலாது. இப்படியான ஆட்டு கிடாய்களை கூட தொகையா நீங்க பார்க்க இயலுமான்னு கேட்டா இல்லை. மற்றது வளர்க்குறாக்களும் கூட என்ன செய்ய மாட்டோம், காட்ட மாட்டோம், அப்படித்தான் வளர்ப்பினோம். பாருங்க வருது எப்படி நிக்கன்னு பாருங்க. ஒரு ஆள்ற உயரத்துக்கு கிட்ட நிக்குது. இதெல்லாம் 5 வருஷம் 6 வருஷம் 9 வருஷம் 10 வருஷம்னு சொல்லி கைத்தீன் போட்டு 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 வளர்த்த ஆடுகள்லாம் இந்த ஆடுகள். இங்க பாருங்க, மாலைகள் மணிகள் லைட்டுகளோட இந்த கூட்டின்னு வரி நம்ம பாருங்க எப்படி கொண்டு இதெல்லாம் எப்படி வளர்த்திருப்பினோம். நல்ல நல்ல நிலையில நிற்கிற ஆடுகள். அது எல்லாத்தையும் பிறகு இந்த மாதிரி டிராக்டர்கள் உள்ள சின்ன சின்ன உழவு இயந்திரங்கள்ல கூட்டிக் கொண்டு வந்து ஆட்களை இன்றைக்கு VelviThiruvizhaவில் வந்து என்ன நடக்கும், வேள்விக்கு விடப்படும். இதுதான் மக்களை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். இனி இதில் நின்று இந்த திருவிழாக்கள் என்ற வேள்வி, அதாவது இந்த வேள்வி வெட்டுகளை வந்து காட்ட இயலாது. நேரம் இப்போ 2 மணி ஆயிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி திருவிழா ஆரம்பமாயிரும். இது போல நடக்கின்ற விசேடமான நிகழ்வுகள், விசேடமாக உங்களுக்கு தகவல்கள், மற்றது பல்வேறு செய்திகள் வந்து செய்திகள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலையும் பல்வேறு விதமான பல விதமான காணொளிகளை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி வச்சிருங்கோ. நாங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற காணொளி உங்களுக்கு தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு, இந்த காணொளி பிடிச்சிருந்தால் உங்களுடைய லைக் பண்ணி ஷேர் பண்ண மறக்காங்க. அதே வேளை இந்த காணொளியில தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களோட உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இதில் கமெண்ட் பண்ணலாம். இது ஏனென்றால் இந்த வழக்குறாக்களும் வந்து இதை பார்ப்பினும் எல்லாருமே பார்த்து எடுத்து வச்சிருந்தவை. நீங்கள் இப்போ கருத்துக்களை உங்களுக்கு இந்த முன் வச்சால் அவை அதுக்குரிய பதில் கருத்துக்களையும் உங்களோட சந்தேகங்களையும் தீர்த்து வைப்பினும் என்றதை நாங்கள் கூறிக்கொண்டு மேலும் மற்றொரு காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
puthujugam.